ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஏதோ ஒரு காரியம் நம்மை துக்கப்படுத்தி கொண்டே இருக்கிறது, வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறது. இது எப்போ இந்த வாழ்க்கையில் துக்கம் மாறும்னு சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறோம். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துக்கமான காரியத்திற்கும் ஒரு முடிவை ஆண்டவர் இந்த நாளிலே கொடுக்க போகிறார். இந்த நாளில் என்ன காரியத்தில் நீங்கள் துக்கப்பட்டு துயரப்பட்டு கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்திலே ஒரு முடிவு வந்தாயிற்று. வாசிக்கிறேன் கேளுங்க. யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. எந்தெந்த காரியத்திற்காய் நீங்கள் துக்கப்பட்டீர்களோ அந்த காரியங்கள் முழுவதும் ஒரு முடிவுக்கு வந்து உங்களுடைய இருதயம் சந்தோஷப்படும்படியான காரியத்தை தேவன் இந்த நாளிலே செயல்படுத்த போகிறார். உங்கள் பிள்ளைகளை குறித்த துக்கம், உங்களுடைய கணவனை குறித்த துக்கம், இந்த நாளில் உங்களுடைய மனைவியை குறித்த துக்கம், உன் பெற்றோரை குறித்த துக்கம், ஏதோ ஒரு துக்கம் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது, உன்னை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது. வேலையை கிடைக்கவில்லையே என்கிற துக்கம், இந்த நாளிலே நான் பிரயாசப்படுகிற பிரயாசத்துக்குரிய பலன் கிடைக்கவில்லையே என்கிற துக்கம், வியாதியினால ஒரு துக்கம், இந்த நாளிலே படிப்பிலே ஒரு துக்கம், வேலைக்காக நான் வெளியே போக வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற அந்த காரியம் நடைபெறவே முடியவில்லை என்கிற துக்கம், இப்படி ஏதோ ஒரு காரியத்திலே நீ துக்கப்பட்டு கொண்டே இருக்கிறாய். இந்த துக்கத்தை ஆண்டவர் இன்றைக்கு நான் சந்தோஷமாய் மாற்றப் போகிறேன் என்று சொல்லி உனக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, பாவத்திலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறாய். ஆனால் அதிலிருந்து விடுதலை பெற முடியவில்லையே என்கிற துக்கம், இந்த நாட்களுடைய குடும்பத்திற்கு சாபத்தின் கட்டுகள் மாறவில்லையே என்கிற துக்கம், இந்த நாட்களில் நான் பிரயாசப்படுற பிரயாசத்துக்குரிய பலன் கிடைக்கவில்லையே என்கிற துக்கம், எல்லா துக்கத்தையும் தேவன் இந்த நாளிலே உனக்கு சந்தோஷமாய் மாற்றப் போகிறார். நீ எதை குறித்து துக்கப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, எந்த காரியத்திலே துக்கப்பட்டு வேதனைப்படுத்தப்பட்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாயோ, எந்த காரியத்திற்காய் நீ போராடி ஜெபித்து கொண்டிருக்கிறாயோ, அந்த காரியத்திலே ஒரு சந்தோஷத்தை தேவன் கொடுக்க போகிறார். அந்த காரியம் உனக்கு சந்தோஷமாய் மாறப்போகிறது. வருட கணக்காய் இருந்த அந்த துக்கமான காரியங்கள் இந்த நாளில் ஒரு முடிவுக்கு வருகிறது. அந்த முடிவுக்கு வருவது மாத்திரமல்ல, உன் இருதயத்தை சந்தோஷப்பிக்கும்படியான காரியத்தை தேவனுடைய வாழ்க்கையிலே செய்து உன்னை கனப்படுத்த போகிறார். ஏன் கவலங்கி கவலைப்பட்டு கலங்கி தவிக்கிறீங்க?
ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறாரு. இந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று சொல்லி இன்றைக்கு உனக்கு அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறாரு. இந்த நாள்ல நான் கடந்து போறேன், இன்றைக்கு என்னுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறுமா என்று சொல்லி எதிர்பார்ப்போடு நீ கடந்து போகிறாயோ அந்த காரியத்துல ஒரு மாற்றத்தை நீ காணப்போகிறாய். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள இயேசப்பா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கீங்க, அதற்காய் நன்றி செலுத்துறையா. என்னென்ன காரியத்திலே உம்முடைய பிள்ளைகளுடைய துக்கம் சந்தோஷமாய் மாற வேண்டும் என்று சொல்லி உம்முடைய பாதத்திலே காத்திருந்து ஜெபிக்கிறார்களோ அந்த காரியத்திலெல்லாம் ஆண்டவரே ஒரு சந்தோஷத்தை கொடுத்து ஒரு முடிவை கொடுத்து நீர் அவர்களை ஆளுகை செய்து நடத்த போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிற ஏசப்பா, இந்த நாளில் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய வலதுகரம் ஆண்டவரே அவர்களை தாங்கட்டும் ஆண்டவரே. அப்பா அவர்களை தாங்கி ஏந்தி சுமந்து நீர் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் எங்களுடைய கரத்துல ஒன்று இல்லை, உங்க கரத்தின் கீழே இருந்து எல்லாம் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.